திருக்குறள் Kural நான்கு. வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. விளக்கம்: வேண்டுதல் வேண்டாமை இலான் என்பது எந்த விதமான விருப்பு வெறுப்புகளும் அற்ற கடவுளை குறிக்கிறது. அடி சேர்ந்தார்க்கு என்றால் அந்த இறைவனின் திருவடிகளை போற்றி நினைத்து வழிபடுபவர்களுக்கு என்று பொருள். யாண்டும் இடும்பை இல என்பது அவர்களுக்கு எக்காலத்திலும் துன்பம் இல்லை என்பதை குறிக்கிறது. மொத்தத்தில் இதன் பொருள், விருப்பு வெறுப்புகளற்ற இறைவனின் திருவடிகளை பொருந்தி நினைக்கின்றவர்களுக்கு எந்த ஒரு துன்பமும் எக்காலத்திலும் ஏற்படாது. இந்த குறள் கடவுளின் திருவடிகளை பற்றி போற்றுவதன் மூலம் இன்ப துன்பங்களற்ற வாழ்வை பெறுவதை விளக்குகிறது.